அரியலூர் மாவட்டம் ஆண்டிமடம் அருகே கருக்கை கிராமத்தில் அமைந்துள்ள மிகவும் பிரசித்தி பெற்ற அருள்மிகு முனியப்பா ஐயனார் காளியம்மன் திரௌபதி மாரியம்மன் பால விநாயகர் பாலமுருகன் கோவில் புனரமைக்கப்பட்டு கும்பாபிஷேகத்தின் தொடக்கமாக சிவச்சாரியார்கள் மந்திரங்கள் ஓதி கணபதி ஹோமத்துடன் யாகசால பூஜை நடைபெற்றது. இதனையடுத்து தொடர்ந்து நடைபெற்ற 4 கால வேள்வி பூஜைகள் முடிவுற்ற பின்னர் யாகசாலையிலிருந்து கடம் புறப்பாடு கோவிலை சுற்றி வலம் வந்தது. இதனையடுத்து கோவில் கலசத்திற்கு சிவாச்சாரியார்கள் வேத மந்திரங்கள் ஓத புனித நீரை ஊற்றி பக்த கோடிகளின் அரோகரா கோஷம் ஒலிக்க காலை 11 மணியளவில் கும்பாபிஷேகம் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து புனித நீரானது பக்தர்கள் மீது தெளிக்கப்பட்டது. இதில் ஊர் பொதுமக்கள், ஊர் முக்கியஸ்தர்கள் விழா ஏற்பாடு செய்திருந்தனர்.
శ్రియం దేవే
வாங்க வாங்க போதும்.
పద్మవర్ణాం వామిహోపత్వదే శ్రియం ప్రవాలాం యశసాం జ్వలందే శ్రియం లోకే దేవ.